Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம புது வருஷங்க, சித்திரை 1. எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு தருணம் இல்லைங்களா? இன்னைக்கு வந்து நம்ம நிறைய பேர் வந்து இந்த புது வருஷத்தில் வந்து நிறைய அச்சீவ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம் இல்லைங்களா? அதோடவே பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நம்ம ஒரு நல்ல ஒரு உறுதிமொழி ஒன்று எடுத்துக்கலாங்க. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்னைக்குள்ள காலகட்டத்தில் வந்து இன்னைக்கு மக்கள் வந்து அன்புக்காக ஏங்கிட்டு இருக்கிறாங்க. அதனால நம்ம வந்து எல்லா மக்களிடத்துலையும் நல்ல ஒரு அன்பு செலுத்தணும், அன்பை காட்டணும், எல்லா உயிர்களிடத்துலையுமே நம்ம வந்து ஒரு அன்பாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உறுதிமொழியை வந்து இந்த புது வருஷத்தில் வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. சரிங்களா? இன்னைக்கு வந்து நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்து சித்திரக்கணிக்கு என்னெல்லாம் அரேஞ்ச் பண்ணேன், காலையில் எப்படி பூஜை பண்ணினேன், அடுத்து வந்து காலையில் என்னென்ன சமையல் செஞ்சேன் அப்படிங்கிறதாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறேங்க. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய Easwari samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபிகளெல்லாம் எப்படி செய்யலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம் வாங்க.
சித்திரை திருமகளை வரவேற்பதற்கு நம்ம சித்திரக்கனி வந்து ரெடி பண்ணிட்டோங்க. அதாவது நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன பொருள்கள் வாங்க முடியுமோ அது எல்லாமே வாங்கி அழகாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோங்க. அதாவது மாங்காய், கொய்யாப்பழம், பலாப்பழம், வெள்ளரிப்பழம், ஆப்பிள், வாழைப்பழம், திராட்சை, வெத்தலைப்பாக்கு, நம்ம அதோட வந்து நம்ம பணமும் அதோட ஒரு காயினும் வச்சுருக்கோங்க. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா கண்ணாடி பூ வச்சுட்டு அந்த கண்ணாடியில் வந்து ஒரு செயின் போட்டிருக்குங்க.
சிம்பிளாக சின்னதாக ஒரு செயின் போட்டிருக்கு.
அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இனி ஒரு தட்டில் வந்து அரிசி, சர்க்கரை, பருப்பு, குங்குமம், மஞ்சள் கயிறு, காயின், வளையல், பூ, இந்த சரக்கொன்றை பூ, அதாவது சித்திரை பூ எல்லாமே வச்சுருக்கேங்க. இந்த சித்திரை பூ பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி நம்மளுக்கு எதேச்சியாக கிடைச்சிதுங்க. நம்ம வழியில் போயிட்டுருக்கும்போது எங்கேயுமே சித்திரை பூ கிடைக்கலைங்க. அப்போ பார்த்திங்க அப்படின்னா ரோட்டில் ஒரு மரம் இருந்துச்சு. அதில் வந்து ஒருத்தர் வந்து பறிச்சிட்டு இருந்தார். கேட்கும்போது கொஞ்சம் பூ வந்து கொடுத்தாருங்க. அவருக்கு வந்து நம்ம thanks சொல்லிக்கலாங்க. அடுத்து வந்து நான் செம்பில் தண்ணி வச்சுருக்கேங்க. தீபம் வந்து 2 தீபம் வந்து மண் தீபம் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேங்க.
இந்த மாதிரி நம்ம அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டோன்னா காலையில் வந்து நம்ம கனி பார்த்துட்டு சாமி கும்பிட்டு அடுத்து மற்ற வேலைகள் பிரசாதங்கள் ரெடி பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சுக்கலாங்க.
சித்திரை திருநாளுக்கு நம்மளுடைய காலை நேர பூஜைகள் பாருங்கள்.
நம்மளுடைய பிரசாதம் பூஜைகள் எல்லாமே நிறைவாக நம்ம சாமி கும்பிட்டாச்சுங்க.
இன்றைக்கி வந்து சித்திரை 1ங்க. நான் வந்து அதிகாலையிலேயே எந்திரிச்சு நம்ம வீட்டில் கனி வச்சுருந்ததெல்லாம் பார்த்து சாமி கும்பிட்டு காலை உணவு வந்து ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து வடைக்கு ஊற வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து ஒரு டம்ளர் உளுந்து எடுத்திருக்கேங்க. இந்த உளுந்து வந்து செத்திக்கலாம். இது ஒரு 2 டைம் கழுவிட்டு நம்ம ஊற வச்சுக்கலாங்க. பாருங்க, நல்லா கழுவி எடுத்துட்டேங்க. இந்த உளுந்து வந்து 1 மணி நேரம் ஊறட்டும். அடுத்து வந்து ஒரு ஸ்வீட் ரெசிபி செஞ்சுக்கலாங்க. நான் இதில் வந்து 1 கப் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேங்க, சேர்த்திக்கலாம். இது கூடவே வந்து குதிரை வாலி அரிசி வந்து ஒரு 1/4 கப் எடுத்திருக்கேங்க. அதாவது நம்ம கேசரி செய்ய போகிறோம். இந்த கேசரிக்கு வந்து நம்ம ரவை சேர்த்துவோம் இல்லைங்களா, அதுக்கு பதிலாக நான் வந்து இன்றைக்கி கடலைப்பருப்பும் குதிரைவாலி அரிசியும் சேர்த்திருக்கேங்க. இப்போ நம்ம குதிரைவாலி அரிசியை சேர்த்திக்கலாம். இப்போ இது வந்து ஒரு 3 டைம் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டுங்க. இப்போ நம்ம பருப்பு சேர்த்துனா அதே கப்பில் ஒரு 3 கப் தண்ணி சேர்த்திக்கலாங்க. 3 கப் சேர்த்திட்டுங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். மூடி போட்டுட்டு ஒரு 7 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. நம்ம 7 விசில் விட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. குக்கர் விசில் எல்லாம் குறைஞ்சிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். வெந்துருச்சான்னு பார்க்கலாங்க. பாருங்க, கடலைப்பருப்பு வந்து நல்லா வெந்துடுச்சு. அப்படியே நம்ம இந்த கடாயில் மாற்றிக்கலாங்க. அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுட்டேங்க. இந்த தண்ணி வந்து கொஞ்சம் குறைஞ்சி வரட்டுங்க. அது வரைக்கும் கொஞ்சம் கொதிக்கட்டும். ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டேங்க. நல்லா தண்ணி கொஞ்சம் கெட்டி ஆயிடுச்சு பார்த்தீங்களா. பருப்பும் நல்லா இந்த மாதிரி மசிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவு தேங்காய் துருவல் துருவி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம்.
தேங்காய் துருவல் சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க.
நம்ம பருப்பு எடுத்து அதே கப்பில் 1 கப் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்திக்கலாங்க. நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்தணும் அப்படின்னா கலர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. 1 ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாங்க. பாருங்கள், இப்போ நல்லா கெட்டி ஆயிடுச்சுங்க பார்த்தீங்களா. ஒரு 5 ஏலக்காய் வந்து இந்த மாதிரி தட்டி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம்.
சேர்த்திட்டு கலந்து விட்டுறலாங்க. இப்போ நம்மளுக்கு வந்து கேசரி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. பார்த்தீங்களா, எடுத்து வச்சோன்னா ஆறுனா இன்னும் கெட்டியாகும். இப்போ இந்த அளவுக்கு இருந்ததுன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ எடுத்து விட்டு இந்த மாதிரி விழுகணும். இந்த கடலைப்பருப்பு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு சாப்பிடும்போது அந்த இனிப்போடு சேர்ந்து கடித்து சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. அடுத்து வந்து முந்திரி வறுக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்திட்டேங்க. இப்போ ஒரு 10 முந்திரி சேர்த்திக்கலாம். ஒரு 10 திராட்சை எடுத்து வச்சுருக்கேங்க, இதுவும் சேர்த்திக்கலாம். இப்போ முந்திரி திராட்சை வந்து சேர்த்திக்கலாங்க. இப்போ சேர்த்திட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. நம்ம கேசரி வந்து எப்பவும் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யலாங்க. டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து நெய்வேத்தியமாகவும் நம்ம சாமிக்கு நிவேதனம் பண்ணிக்கலாங்க. வா, சூப்பராக இருக்குங்க. கடலைப்பருப்பு கேசரி வந்து நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்து வந்து நம்ம திணையரிசியில் வெண்பொங்கல் செய்ய போகிறோங்க. அதுக்கு இதில் ஒரு டம்ளர் திணையரிசி எடுத்திருக்கேன். 1/4 டம்ளர் பாசி பருப்பு சேர்த்திக்கலாங்க. ரெண்டுமே நல்லா கழுவி எடுத்துட்டு ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சுக்கலாங்க.
அடுத்து பொங்கலுக்கு தாளித்து விட்டுக்கலாம்.
2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்திக்கலாம். ஜீரகம் மிளகு நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. ஒரு வரமிளகாய் சேர்த்திக்கலாம். ஒரு 4-5 முந்திரி பருப்பு சேர்த்திக்கலாங்க. துருவன இஞ்சி சேர்த்திக்கலாம். ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். ஒரு 3 டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க. ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. ஒரு 4 ஸ்பூன் தேங்காய் துருவல் வந்து சேர்த்திக்கலாம். இப்போ வந்து நம்ம அரிசி பருப்பு ரெண்டுமே சேர்த்திக்கலாங்க. இந்த திணையரிசி பொங்கல் பார்த்திங்க அப்படின்னா எல்லாருமே சாப்பிட்லாங்க. சுகர் பேஷண்ட் ஆகட்டும், இல்லை கைவலி கால்வலி உள்ளவங்களாகட்டும் எல்லாருமே சாப்பிட்லாங்க. ரொம்பவே ஹெல்த்தியானதும் கூட. ஒரு கொதி வரட்டுங்க. பாருங்கள், நம்மளுக்கு பொங்கல் வந்து இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வெந்து வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம மூடி போட்டுக்கலாங்க. அடுப்பு வந்து மீடியமாக வச்சு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு பொங்கல் வந்து விசில் குறைஞ்சிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓ, செம்மையாக வந்திருக்குங்க. மேலாப்பில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க.
அருமையான பொங்கல் வந்து நம்மளுக்கு ரெடிங்க. இப்போ இது வந்து நம்ம சாமிக்கும் பிரசாதமாக வைக்கிறதுனால இப்போ வந்து நம்ம டேஸ்ட்டு பார்க்க வேண்டாங்க. ஆனால் நல்லா ஜம்முன்னு வந்திருக்குங்க. ஏன்னா நான் வந்து இது அடிக்கடி செய்வேன், ரொம்பவே நல்லா இருக்குங்க. அடுத்து வந்து நம்ம சாம்பார் ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு ஒரு டம்ளர் பருப்பு எடுத்திருக்கேங்க, சேர்த்திக்கலாம். கூடவே வந்து 1/4 டம்ளர் பாசி பருப்பு எடுத்திருக்கேங்க, அதுவும் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இது நல்லா ஒரு 3 டைம் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. 2 டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் விளக்கெண்ணெய் சேர்த்திக்கலாங்க. விளக்கெண்ணெய் சேர்த்தினோன்னா பருப்பு வந்து நல்லா வெந்துடும், உடம்புக்கு வந்து நல்ல ஒரு குளிர்ச்சியை கொடுக்குங்க. அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு குக்கர் எடுத்து வச்சுட்டேங்க. விசில் போட்டு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. சாம்பார் தாளித்து விட்டுக்கலாங்க. நான் ஒரு பாத்திரம் வச்சுட்டேங்க. 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். 1 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1/4 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 10 சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். ஒரு தக்காளி சேர்த்திக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. ஒரு குடமிளகாய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். குடமிளகாய் வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. நம்ம பருப்பு வந்து சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாங்க. சாம்பார் வந்து கொதிச்சு வரட்டுங்க. ஒரு சின்ன துண்டு பெருங்காயம் சேர்த்திக்கலாம். சின்ன துண்டு புளி வந்து கரைச்சி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். சாம்பார் வந்து இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு பொங்கல் ஊற்றி சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. புளி சேர்த்தி ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சிடுச்சுங்க. இந்த டைமில் வந்து கொஞ்சம் மல்லி இலைகள் சேர்த்திக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு சாம்பார் வந்து ரெடி ஆகிடுச்சு, எடுத்துக்கலாம். அடுத்து வந்து நம்ம தேங்காய் சட்னி செய்ய போகிறோங்க. ஏன்னா இந்த தேங்காய் சட்னி இந்த சாம்பார் எல்லாம் வந்து நம்மளுக்கு உளுந்து வடைக்கும் வச்சுக்கலாம், பொங்கலுக்கு வச்சுக்கலாம். காலையில் நேரத்தில் இந்த மாதிரி செஞ்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வேலை வந்து டக்குன்னு முடிஞ்சிருங்க. நான் வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவு தேங்காய் துருவல் எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்திட்டேங்க. ஒரு கைப்பிடி அளவு பொட்டுக்கடலை சேர்த்திருக்கிறேங்க. 2 வரமிளகாய் சேர்த்திக்கலாம். ஒரு 10 மிளகு சேர்த்திக்கலாங்க. ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். இஞ்சி வந்து இந்த அளவுக்கு ஒரு துண்டு சேர்த்திக்கலாங்க. 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். பாருங்க, ஒரு 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்தி நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். சட்னிக்கு வந்து தாளிப்பு கொடுத்துர்லாங்க. நான் வந்து தாளிப்பு கரண்டியில் ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுருக்குறேங்க. ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம்.
கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. கொஞ்சம் கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். நம்ம சட்னியில் சேர்த்திக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. உளுந்து வந்து நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ இதை வந்து நம்ம அரைச்சிக்கலாம். நம்ம உளுந்து வந்து ஏற்கனவே கழுவிட்டோங்க. அப்படியே நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். உளுந்து அரைக்கும் போது ஃபஸ்ட்டு ஒரே டைமில் நிறைய தண்ணி விட்டுறாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நம்ம அரைச்சிக்கலாங்க. இப்போ ஒரு 1/4 டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்திக்கிறேங்க. ஃபஸ்ட்டு ஒரு டைம் வந்து அரைச்சி எடுத்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஓரத்துல எல்லாம் உளுந்து மேலே வந்து நிற்கும். அதையெல்லாம் உள்ளே சேர்த்திட்டு திருப்பி ஒரு டைம் அரைச்சிக்கலாங்க. பார்த்தீங்களா, நல்லா இந்த மாதிரி 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி அரைக்கும்போது இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக அரைச்சிடுச்சுங்க. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் அளவு திருப்பி தண்ணி சேர்த்திக்கலாங்க. நம்ம மிக்ஸ் பண்ணுற பாத்திரத்தில் வந்து சேர்த்திக்கலாங்க. மீதி இருக்கிற உளுந்தை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. உளுந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இது கூட வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவு அரிசி மாவு சேர்த்திக்கலாம். 2, 3. ஃபஸ்ட்டு வந்து உளுந்து மாவும் அரிசி மாவும் நல்லா கலந்து வர மாதிரி நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. நம்ம வெங்காயம் இதெல்லாம் சேர்த்துறதுக்கு முன்னாடியே இந்த மாவு வந்து நல்லா கலந்து எடுத்துக்கணுங்க. ஒரு பெரிய வெங்காயம் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். கறிவேப்பிலை மல்லி இலைகள் சேர்த்திக்கலாம். ஒரு 1/2 ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்திக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் மிளகு சேர்த்திக்கலாம். 1/2 ஸ்பூன் சால்ட்டு சேர்த்திக்கலாம். இப்போ மாவு வந்து நல்லா கலந்துடலாங்க. பாருங்கள், மாவு வந்து நல்லா கலந்துட்டோம். அடுத்து நம்ம உளுந்து வடை செய்கிறதுக்கு எண்ணெய் எடுத்து வச்சிட்டோங்க. சூடாயிட்டிருக்கு. இந்த சூடான எண்ணெயில் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து நம்ம உளுந்து மாவில் சேர்த்திக்கலாங்க. உங்களுக்கு வடை வந்து இந்த மாதிரி எண்ணெய் சேர்த்திட்டு கலந்து போட்டீங்க அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக நல்லா இருக்குங்க. பாருங்க, இப்போ மாவு வந்து கலந்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிருச்சுங்க. கையில் வந்து தண்ணியை தொட்டுட்டு அப்படியே நம்ம இந்த மாவை எடுத்து இந்த மாதிரி ஒரு உருட்டு உருட்டிட்டு சென்டரில் ஒரு உருசு போட்டுக்கலாங்க. பார்த்தீங்களா, அப்படியே சேர்த்திக்கலாம். நீங்கள் ஒவ்வொரு டைம் வடை போடும்போதுமே நீங்கள் தண்ணியில் கை நனைச்சிட்டிங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். வடை வந்து போடுறதுக்கு நல்லாயிருக்கும். போட்டு ஒரு 2 நிமிஷம் விட்டு திருப்பி விட்டுக்கலாங்க. இப்போ வந்து நம்ம திருப்பி விட்டுறலாங்க. சூப்பருங்க. நம்மளுக்கு வடை வந்து நல்லா வெந்துடுச்சுங்க. எண்ணெயோட சலசலப்பும் குறைஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்துக்கலாங்க. நல்லா புசு புசுன்ட்டு கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காமல் நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்குங்க.
இதே மாதிரி எல்லாமே போட்டுட்டு பார்க்கலாங்க.
சாமிக்கு வந்து நெய்வேத்தியத்துக்கு வடை, பொங்கல், சாம்பார், நம்ம செஞ்ச கடலைப்பருப்பு கேசரி எல்லாருமே வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி நீங்களும் ஈஸியான மெத்தேடில் இந்த மாதிரி பண்டிகை தினங்களில் ஈஸியாக டக்குன்னு செஞ்சு பாருங்கள்.
நம்ம வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுங்களா? இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.